இருக்கு சம்பவம் இருக்கு. இந்த சீசன் தாறுமாறா இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுதுங்க. ஹோஸ்ட் புது ஹோஸ்ட் விஜய் சேதுபதி தான் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல கலந்துக்கிற போட்டியாளர்களோட லிஸ்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா படு பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த சீசன் வெறித்தனமா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தா இருக்குது. அது மட்டும் இல்லாம பிரதீப் ஆண்டனியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாராம். அது மட்டும் இல்லாம அர்ச்சனாவோட லவ்வர் வேற Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாராம். இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இப்பவுமே சோசியல் மீடியால அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறத முழுசாவே இந்த வீடியோல பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லிஸ்ட்லயே இவங்கெல்லாம் கன்ஃபார்ம்பா அப்படிங்கிறவங்கள ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். அதுக்கப்புறமா ரூமர் லிஸ்டையும் பாத்திரலாம். முதல் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அருண் தாங்க. இவரை பொறுத்தளவுல இவருக்கு அறிமுகம் தேவை கிடையாது. பாரதி கண்ணம்மா சீரியல்ல இவர் தான் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. அந்த சீரியல் மெகா ஹிட் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இவர் இந்த சீசன்ல கன்ஃபார்மா வர்றாரு. அதுலயும் குறிப்பா போன சீசனோட டைட்டில் வின்னரா இருந்த அர்ச்சனாவோட சிவாரிசுல தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு அப்படிங்கிற மாதிரி பேர் அடிபடுது. அர்ச்சனான்னு பேர் வந்த உடனே அப்போ இந்த சீசன்ல கண்டிப்பா பிஆர் டீம் இருக்குப்பா, Nomination ல அருண் வந்துட்டாரு அப்படின்னா ஓட்டுகள் சதரும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் இப்பவுமே உருட்ட தொடங்கிட்டாங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சோயாவும் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான் இருக்காங்க. சோயாவுக்கும் அறிமுகம் தேவை கிடையாது. குக் வித் கோமாளி ஷோல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இவங்களை பொறுத்தளவுல இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. சில பேரை பொறுத்தளவுல இந்த பிள்ளைக்கு மரியாதையே தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது உறுதியான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இப்போ புதுசா வேற ஒரு பாலியல் சர்ச்சை, அதாவது மலையாள திரையுலகையே உலுக்குன அந்த பாலியல் சர்ச்சையில இவங்களோட பேரும் அடிபடுது. இவங்க வேற எதுவும் இல்லைங்க, ஒரு டிக்டாக் வீடியோ பண்ணியிருக்காங்க ஒரு ஆக்டர் கூட. அந்த ஆக்டர் தான் மெயினா அந்த பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது சோயா வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் ரூமர் கிளம்பிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரியே சோயாவோட காதலர் டிடிஎஃப் வாசனும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்களாம். அதாவது Bigg Boss டீமை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புனதுக்கு அப்புறமா வாங்க பழகுங்க காதல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, பாட்டெல்லாம் போட்டு நமக்கெல்லாம் காட்டுவாங்க. இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவு நம்ம அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம்ப்பா, நேரடியா ஜோடிகளை Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி தான் சோயா டிடிஎஃப் வாசனை உள்ள அனுப்புறதா சொல்றாங்க. ஆனா டிடிஎஃப் வாசனை பொறுத்தளவுல அவர் சும்மா இருந்தாலும் அவர் வாய் சும்மா இருக்காதுங்க. பல சர்ச்சையில சிக்கி சின்ன பின்னமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன சர்ச்சையில சிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா தீபக் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த தீபக்குக்குமே அறிமுகம் தேவை கிடையாது. விஜய் டிவில சீரியல் பார்க்குற பலருக்குமே இந்த தீபக்கை தெரிஞ்சிருக்கும். அதுலயும் குறிப்பா இவர் நடிச்ச தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல் மெகா ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாராம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஃபரீனா. ஃபரீனாவை பொறுத்தளவுல பாரதி கண்ணம்மா சீரியல்ல வில்லி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
போல்டான ஆளு தான், கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா கலக்குவாங்க அப்படின்னே சொல்லாங்க. அடுத்ததா தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. ரம்யா பாண்டியனோட பாணியை பின்பற்றுற ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அஞ்சு மணி குரூப் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்குதுங்க. இன்ஸ்டால ஹாட்டான போட்டோ போட்டு ட்ரெண்ட் ஆனவங்க. அந்த லிஸ்ட்ல தர்ஷா குப்தா முதல் இடத்துல சொல்லலாம். அந்த வகையில தர்ஷா குப்தா இந்த சீசன்ல கண்டிப்பா இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அஸ்வின்ங்க. அஸ்வினை பொறுத்தளவுல குக் வித் கோமாளி புகழ் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவரோட புகழை கெடுத்தது அவரோட வார்த்தைகள் அப்படின்னே சொல்லாங்க. ஒரு மேடையில அவர் பேசின பேச்சு அவரோட கேரியரே காலி பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு வாய் கொடுத்து வாங்கி கட்டினாரு. இப்போ ஒரு பிரேக் த்ரூ வேணும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதே மாதிரி இவருக்கு ஜோடியா சிவாங்கியும் உள்ள அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு உண்மை, சிவாங்கி உள்ள போறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். ஆனா அஸ்வின் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அடுத்ததா புவியரசன். இவரை பொறுத்தளவுல மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. பாடி எல்லாம் கட்டு மஸ்தா வச்சிருக்காரு. டாஸ்க்குன்னு வந்துட்டா வெறித்தனமா விளையாடுறாருங்க. உண்மையாவே இவரே மாதிரி உள்ள போட்டியாளர்களை உள்ள விடுங்கப்பா அப்படிங்கறதான் என்னோட கருத்தா இருக்கு. அந்த வகையில அவரும் இந்த சீசன்ல உள்ள இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அடிப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் கேட்டகரியில இருந்து ஒரு ஆளை தூக்கி உள்ள போடுறாங்க. போன சீசன்ல ஜிபி முத்துவை தூக்கி போட்டாங்களாங்க. அதே கேட்டகரியில இந்த சீசன்ல டாக்டர் திவாகர் வராறாங்க. இவரை பொறுத்தளவுல ரியாக்ஷன் வீடியோ பண்ணியே ஃப்ரேம் ஆனவர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே வைரல் பிரபலம். இவரையும் Bigg Boss வீட்டுக்குள்ள விடுறாங்களாம். இவர் உள்ள போய் என்னெல்லாம் அக்கப்போர் காட்ட போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரி ரிவ்யூவர் கேட்டகரியில ரெண்டு பேரோட பெயர்கள் அடிப்படுது. ஒன்னு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேட்மேனும், இன்னொன்னு ஜோ மைக்கனும். இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களை ரிவ்யூ அப்படிங்கிற பேர்ல கிழிச்சு எடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் பண்ண போறாங்க, இவங்களை யாரெல்லாம் கழுவி ஊத்த போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல கமல் சார் தொகுத்து வழங்கல அப்படிங்கிறதுனால பிரபலங்கள் எல்லாருமே பேக் அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில பிரபலங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த வகையில யாரெல்லாம் உள்ள போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பப்ளு பிருத்திவிராஜ் கண்டிப்பா இந்த சீசன்ல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல இவருமே பாடி பில்டர் தான். அது மட்டும் இல்லாம அவரை விட ரொம்பவே கம்மியான வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி ரொம்பவே வைரல் ஆனாரு. இலசுகளோட வைத்தெரிச்சலுக்கு ஆளானார் அப்படின்னே சொல்லலாம். அவருமே இந்த சீசன்ல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரியே ரியாஸ் கானும் இந்த சீசன்ல உள்ள போறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா நடிகைகள் கேட்டகரியில பூனம் பாஜ்வா இந்த சீசன்ல உள்ள போறாங்கப்பா. அதே மாதிரியே சோனியா அகர்வாலும் இந்த சீசன்ல உள்ள இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உண்மையாவே இவங்கெல்லாம் போய் என்னப்பா பண்ண போறாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா போன சீசன்ல விசித்ரா பண்ணாத வேலையாங்க. பார்க்க பாவமா இருந்தாங்க. ஆனா அவங்க எந்த இடத்துல எல்லாம் பத்த வச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ராப் சிங்கர் கேட்டகரி. இந்த கேட்டகரியை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. போன சீசனை பொறுத்தளவுல நிக்சன் இருந்தாரு. அதுக்கு முந்தின சீசனை பொறுத்தளவுல அசல் கோளார் இருந்தாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள போய் அவங்கள யாருன்னு காட்டிக்கிட்டாங்க. ஆமாங்க, எல்லாருமே கழுவி ஊத்துனாங்க, தடவல் மன்னனுங்களா இருந்தானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சீசன்ல போற ராப் சிங்கர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பால் டப்பா அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுற அனிஷ். இவரை பொறுத்தளவுல இவர் எப்பவுமே சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல தாங்க இருந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரியே சமீப காலமா ட்ரெண்டிங்ல இருக்கிற வாகேசனும் Bigg Boss வீட்டுக்குள்ள போக போறதா ஒரு செய்தி அடிப்படுது. இவரை பொறுத்தளவுல இலங்கை தமிழர், அவரோட ரேப் வேற லெவல்ல இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும், அதாவது ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரிதான், இன்ஸ்டாவை எடுத்தாலும் சரிதான், யூடியூப் எடுத்தாலும் சரிதான், வாகேஷன் மட்டும் தான் இருக்கிறாரு. அந்த அளவுக்கு செம வைரலா இருக்கிறாரு. அவர் இந்த வாட்டி கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அடிப்படுது. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வேற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிரதீப் ஆண்டனி ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அடிப்படுதுங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. என்ன பொறுத்தளவுல பிரதீப் ஆண்டனி ரீஎன்ட்ரி கொடுக்காம இருக்கிறது அவருக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். போன சீசன்ல அவருக்கு நடந்தது மிகப்பெரிய அநீதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக எல்லாருமே குரல் கொடுத்திருக்கோம். ஆனா அவர் ரொம்பவே நல்லவர், சூப்பரா கேம் விளையாண்டார் அப்படிங்கிறதுக்காக யாருமே ஆதரவு கொடுக்கல. அவருக்கு நடந்த அநீதிக்காக தான் அவருக்கு ஆதரவு கொடுத்திருந்து. உண்மையாவே அப்படி ஒரு அநீதி மட்டும் நடக்காம இருந்துச்சு அப்படின்னா மக்களே வெறுத்து வெளியனுப்புற அளவுக்கு தான் பிரதீப் ஆண்டனியோட நடவடிக்கைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாம கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், அநாகரிகமான வார்த்தைகள் யூஸ் பண்றதா இருக்கட்டும், யாருக்கும் மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே பிரதீப் ஆண்டனி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது எல்லாமே மறைஞ்சு அவர் மேல அனுதாபத்தோட வெளியே போனாரு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல ரீஎன்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா இதெல்லாம் மாத்திக்கிட்டு கொஞ்சம் நல்லவரா நாவடக்கத்தோட இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா ஃபைனல் வர வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது எல்லாமே ரூமர்ஸ் தாங்க. யாரெல்லாம் உள்ள வர்றாங்க அப்படிங்கிறது என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அன்னைக்கு தான் தெரியும். நிறைய பேர் உருட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்க தான் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி யாரையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த இருபது பேர்ல இருந்து கண்டிப்பா ஒரு அஞ்சு நபர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே கமல் சார் இடத்த விஜய் சேதுபதி நிரப்புவாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலையும் நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.